இந்த வீடியோவில் நாம் டென்த் ஸ்டாண்டர்ட் சிவிக்ஸில் ஃபோர்த் யூனிட் இந்தியாவின் வெளியுறவு கொள்கை, இந்தியாஸ் ஃபாரின் பாலிசி பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்க போகிறோம். இதுக்கு முந்தைய வீடியோவோட தொடர்ச்சியாக தான் இந்த வீடியோவும் இருக்க போகுது. வாங்க நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்துட்டு நாம நமது வெளியுறவு கொள்கையின் முக்கிய நோக்கங்கள், அடிப்படை கருத்துக்கள் என்னென்னு பார்க்கலாம். Main objectives of our foreign policy. தேசிய நலனை பேணுதல், உலக அமைதியை எய்துதல், ஆயுத குறைப்பு, பிற நாடுகளுடன் நல்லுறவை வளர்த்தல், அமைதியான வழிகளில் பிரச்சனைகளை தீர்த்தல். அணிசேரா கொள்கையின்படி சுதந்திரமான சிந்தனை மற்றும் செயல்பாடு, சர்வதேச விவகாரங்களில் சமத்துவம், காலனி ஆதிக்கம், ஏகாதிபத்தியம், இன பாகுபாடு ஆகியவற்றிற்கு எதிரான நிலைப்பாடு. அடுத்து நம்ம இந்தியாவுடைய படை வலிமை குறைப்பு கொள்கை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Policy of disarmament. சுதந்திரம் அடைந்ததிலிருந்து உலகளவில் ஆயுத பெருக்கத்தடை இந்தியாவின் அணு கொள்கையில் மேலோங்கிய ஒரு கருத்தாகவே இருந்து வருகிறது. இதனால் ஐநாவின் படை வலிமை குறைப்பு திட்டங்களுக்கு இந்தியா ஆதரவளித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அணு சோதனைகள் போர்த்திறமை சாய்ந்த நடவடிக்கைகளுக்காகவே செய்யப்பட்டவையாகும். இந்தியாவின் அணு கொள்கையின் இரண்டு மைய கருத்துகள் யாதென: முதலில் பயன்படுத்துவதில்லை, குறைந்தபட்ச நம்பகமான தற்காப்பு திறன். அணு ஆயுதத்தை போர் தாக்குதலுக்கு பயன்படுத்துவது இல்லை என்பதோடு அணு ஆயுதமற்ற எந்த ஒரு நாட்டிற்கு எதிராகவும் பயன்படுத்துவதும் இல்லை என இந்தியா தீர்மானித்துள்ளது. இந்திய அமெரிக்க அணுசக்தி ஒப்பந்தம் இந்திய வெளியுறவு கொள்கையில் ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றமாகும். அடுத்து நாம பார்க்க போறது ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு, சார்க் கூட்டமைப்பு பத்தி நம்ம பார்க்க போறோம். சார்க் இதோட முழு விரிவாக்கம் என்னன்னா தெற்காசிய நாடுகளின் பிராந்திய கூட்டமைப்பு, இங்கிலீஷ்ல South Asian Association for Regional Cooperation. இதை பத்தி தெரிஞ்சுக்கலாம் நாம இப்போ. சார்க் நாடுகளின் கூட்டமைப்பு என்பது தெற்காசியாவில் அமைந்துள்ள எட்டு நாடுகளின் ஒரு பொருளாதார மற்றும் புவிசார் அரசியல் அமைப்பாகும். சார்க் நாடுகளின் கொள்கை நோக்கமானது நலம்சார் பொருளாதாரத்தை ஊக்குவித்தல், தெற்காசிய நாடுகளிடையே கூட்டு தனி தன்னிறைவு மற்றும் கூட்டு தன்னிறைவு மற்றும் இப்பிராந்தியத்தில் சமூக பண்பாடு மேம்பாட்டினை விரைவுபடுத்துதல் ஆகியவையாகும். சார்க் அமைப்பின் பேரிடர் மேலாண்மை மையம் புதுடெல்லியில் அமைக்கப்பட்டுள்ளது. இம்மையம் தெற்காசியாவில் பேரிடர் குறைப்பு மற்றும் மேலாண்மைக்கான வல்லுநர்களை கொண்ட அமைப்பாகும். இஸ்ரோ அமைப்பு சார்க் பிராந்தியத்திற்கான செய்தி தொடர்பு மற்றும் வானிலை ஆய்விற்காக சார்க் செயற்கைக்கோளை செலுத்த உள்ளது. சார்க் அமைப்புல இருக்கிற உறுப்பு நாடுகள் என்னென்னு பார்க்கலாம். ஆப்கானிஸ்தான், வங்காளதேசம், பூட்டான், இந்தியா, நேபாளம், மாலத்தீவு, பாகிஸ்தான் மற்றும் இலங்கை. இந்த நாடுகள் தான் சார்க் அமைப்பின் உறுப்பு நாடுகள்.
நாம பார்க்கவிருக்கும் அடுத்த தலைப்பு என்னன்னா, இந்தியாவின் வெளியுறவு கொள்கையில் தற்கால சூழல் மாற்றம் மற்றும் தொடர்ச்சி, Contemporary context, change and continuity in India's foreign policy. இதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ஒருங்கிணைந்த அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை. முதலில் அண்டை நாடுகள் கொள்கை. இந்திய பெருங்கடலில் அமைந்துள்ள மாலத்தீவு உள்ளிட்ட நாடுகளுக்கும் அரசியல் மற்றும் இராஜதந்திர முன்னுரிமையை இந்தியா அளித்து வருகிறது. இந்தியா தனது அண்டை நாடுகளுக்கு தேவைப்படும் ஆதரவினை வள ஆதாரங்கள், கருவிகள் மற்றும் பயிற்சியாக அளித்து வருகிறது. பொருள்கள், மக்கள், ஆற்றல், மூலதனம் மற்றும் தகவல்கள் எளிதாக செல்வதை மேம்படுத்துவதற்காக மிகப்பெரிய இணைப்பும் ஒருங்கிணைப்பும் அளிக்கப்படுகிறது. அடுத்தது நம்ம பார்க்க போறது அரச தந்திரம் மற்றும் வளர்ச்சியை இணைத்தல், Bridging diplomacy and development. வெளியுறவு கொள்கையின் நோக்கங்களில் ஒன்றாக தொழில்நுட்ப உதவி கிடைப்பதை மேம்படுத்துதல், மூலதனத்தை பெறுதல், சந்தையினை பெறுதல் மற்றும் இயற்கை வளங்களை பாதுகாத்தல் ஆகியவற்றை உள்ளடக்கியது. இந்தியாவின் வெளியுறவு கொள்கையில் தற்கால சூழல் மாற்றம் மற்றும் தொடர்ச்சி எனும் தலைப்பின் கீழ் நம்ம மூன்றாவதா பார்க்கவிருப்பது கிழக்கே நோக்கு என்பதிலிருந்து கிழக்குச் செயல்பாடு என்ற கொள்கைக்கு படிப்படியான மாற்றம், A gradual transition from Look East to Act East policy. Myanmar இந்தியாவிற்கும் தென்கிழக்காசிய நாடுகளின் கூட்டமைப்பில் உள்ள நாடுகளுக்கும் பாலமாக உள்ளது. இதன் நோக்கம் ஆசியாவின் ஒருங்கிணைந்த பகுதியாக இருப்பதோடு இந்தோ பசிபிக் பகுதியில் நிலையான மற்றும் பல்முனை சமநிலையை உறுதிப்படுத்துவதாகும். நமது கிழக்கு கொள்கையின் மூன்று முக்கிய கூறுகள் வலிமையான நிலப்பரப்பு இணைப்பு, வணிகம் மற்றும் பாதுகாப்பு தொடர்பானவை ஆகியனவாகும். நான்காவதாக பொருளாதார வளர்ச்சி, எக்கனாமிக் டெவலப்மெண்ட். விரைவான, சமமான மற்றும் உள்ளடக்கிய பொருளாதார வளர்ச்சி இந்தியாவின் முதன்மை குறிக்கோளாக உள்ளது. நாடு சர்வதேச பங்களிப்பை மேம்படுத்துவதன் மூலம் அமைதி மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்கிறது. இதனை அடைவதற்கு தேவையானவை பொருளாதார வளர்ச்சி, சந்தை, மூலதனம், தொழில்நுட்பம், மரபு பிணைப்பு, பணியாளர் திறன், நியாயமான உலகளாவிய நிர்வாகம் மற்றும் ஒரு நிலையான நியாயமான வளர்ச்சிக்கு உகந்த சூழல் ஆகியனவாகும். ஐந்தாவதாக வழிகாட்டும் சக்தியாக இந்தியா, India as a leading power. G twenty நாடுகள், கிழக்காசிய உச்சி மாநாடு, பிரிக்ஸ் ஆகியவற்றில் உறுப்பு நாடாக இந்தியா இருப்பதும், ஐநா சபையின் பாதுகாப்பு சபையில் ஒரு நிரந்தர உறுப்பு நாடாக இருப்பதும், வேகமாக வளர்ந்து வரும் மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட ஒரு நாடாக இருப்பதும் அதன் நிலைக்கு ஒரு சான்றாகும். மேலும் ஆற்றல் வளம், முக்கிய இயற்கை வளங்களை பாதுகாத்தல், அவசியமான கப்பல் வழித்தடங்களை திறத்தல் மற்றும் பராமரித்தல், முதலீடுகளை எதிர்நோக்கல், கடல் கடந்த வணிக வாய்ப்புகள் மற்றும் வணிக நுழைவினை பெறுதல் போன்ற பல்வேறு காரணிகளால் முன்னேற்றம் கண்டு வருகிறது. அடுத்ததா நாம பார்க்க போற முக்கிய தலைப்பு உள்நாட்டு கொள்கை மற்றும் வெளியுறவு கொள்கைக்கு இடையேயான வேறுபாடுகள். ஆஹ் உள்நாட்டு கொள்கைக்கும் வெளியுறவு கொள்கைக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உள்நாட்டு கொள்கைனா என்னன்னா, உள்நாட்டு கொள்கை என்பது ஒரு நாடு தனது நாட்டு நாட்டிற்குள்ளான விவகாரங்கள் தொடர்பாக கொண்டுள்ள கொள்கையாகும். இது உள் விவகாரங்கள், சமூக நலம், சுகாதாரம், கல்வி, குடியியல் உரிமைகள், பொருளாதார விவகாரங்கள் மற்றும் சமூக பிரச்சனைகள் ஆகியவற்றை மையமாக கொண்ட சட்டங்களை உள்ளடக்கியது. அடுத்தது வெளியுறவு கொள்கை பத்தி பார்க்கலாம். வெளியுறவு கொள்கை என்பது ஒரு நாடு பிற நாடுகளுடன் கொண்டுள்ள விவகாரங்கள் தொடர்பானதாகும். வணிகம், அரச தந்திரம், தடுப்பு நடவடிக்கைகள், பாதுகாப்பு, உளவுத்துறை மற்றும் உலகளாவிய சூழல் ஆகிய வகைகளை கொண்டது வெளியுறவு கொள்கை. கடைசியா நாம இந்தியாவின் வெளியுறவு கொள்கைகளுக்கான கன்க்ளூஷனுக்கு வந்திருக்கிறோம். முடிவுரை. இந்தியா தனது பாதுகாப்பு மற்றும் சமூக பொருளாதார முன்னேற்றங்களை அடைய எதிர்பார்க்கும் அதே வேளையில் அனைத்து நாட்டு மக்களுக்கும் அமைதி, சுதந்திரம், முன்னேற்றம் மற்றும் நீதி ஆகியவற்றையும் வேண்டுகிறது. இவ்வாறு சர்வதேச விவகாரங்களில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர பகைவனும் இல்லை, நலன்கள் மட்டுமே நிரந்தரமானவை என்ற வெளியுறவு கொள்கையை இந்தியா பின்பற்றுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.